பிரைஸ் காட். உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19வது வசனம், பூமியில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடன் கன்னமிட்டு திருடுவார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பூமியில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 20வது வசனம் சொல்லுகிறது, மத்தேயு 6:20 சொல்லுகிறது, பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர்கள் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. என் அன்பான தேவ ஜனமே, அருமையாக இந்த இரண்டு வசனங்கள் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19, 20 நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கள். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும், இயேசு கிறிஸ்துவை அறிந்த ஒவ்வொரு குடும்பமும் பரலோக ராஜ்யத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இன்னைக்கு இந்த உலகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கணும், இந்த உலகத்தில் செல்வங்களை சேர்த்து வைக்கணும், இந்த உலகத்தில் ஆஸ்திகளையும் அந்தஸ்துகளையும் சேர்த்து வைக்க வேண்டும்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு பின்னாடியே இன்னைக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு சாத்தான் எப்படி உங்களுடைய திசையை திருப்பி விட்டான்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம ஆண்டவர் நமக்கு எதுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கான்னு தெரியுமா? பரலோக ராஜ்யத்தை கட்டுவதற்காக. தேவனுடைய ராஜ்யத்தை, அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று தான் வேதம் தெளிவாக சொல்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தை, அவருடைய நீதியை தான் முதலாக நம்ம தேட வேண்டும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த உலகத்தை தேடிட்டு தானே இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பாருங்க, சாத்தான் எப்படின்னு நம்மளை டைவர்ட் பண்ணிட்டான். சாத்தான் தந்திரமா என்னை டைவர்ட் பண்ணி விட்டான். நீ அங்கே பாரு, இங்கே பாரு, அவன் எப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி வளர்ந்துட்டு இருக்காங்க, அவங்க குழந்தைகளை பாரு, உன் குழந்தைகளை பாரு, அவனுடைய வீடை பாரு, இவனுடைய வீடை பாரு, அவன் காரை பாரு, இவன் காரை பாரு, அவன்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்கு, இவன்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்கு என்ன பார்த்து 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 இன்னைக்கு மக்களை பார்த்து பார்த்து வாழ்ந்துலாம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் பொக்கிஷங்களை எங்கே சேர்த்து வைக்கணும்? வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பரலோகத்திலே உங்களை பொக்கிஷங்களை சேர்த்து வைங்க. இன்னைக்கு வாழ்கிற நீங்கள் எங்கே பொக்கிஷங்களை சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க? உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரி பொக்கிஷங்களை நீங்கள் சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க? நல்லா கவனிங்க. நீங்கள் எந்த ஸ்கூல், மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ என்னென்னமோ சொல்கிறீங்கல்ல, இந்த இன்டர்நேஷ்னல் சிலபஸ் எங்கென்னமோ பார்த்து பார்த்து எந்த ஸ்கூலில் பெருசாக இருக்குது, எங்கே ஃபீஸ் அதிகமாக இருக்குது, எங்கே இங்கிலீஷில் அதிகமாக பேசுகிறாங்க, அங்கே பார்த்து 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 நீங்கள் சேர்க்குறீங்கல்ல. நான் கேட்குறேன், இந்த பிள்ளைக்கு இப்படியெல்லாம் எஜுகேஷன்லாம் கொடுத்தீங்களே, அந்த எஜுகேஷனை வச்சு அவன் பரலோகத்துக்கு போவானா? யோசித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமம் 1ஆம் கிளாஸ் படித்த புக்கை 2ஆம் கிளாஸில் படிக்க மாட்டான், 2ஆம் கிளாஸில் படித்த புக்கை 3ஆம் கிளாஸில் படிக்க மாட்டான், 5ஆம் கிளாஸில் படித்த புக்கை 6ஆம் கிளாஸில் படிக்க மாட்டான். வருஷம் வருஷம் கிளாஸில் இருக்கிற புக்கு மாறும், பரிசுத்த வேதம் ஒரே மாறவே மாறாதுங்க. அதே பரிசுத்த வேதமாக தான் என்னைக்கு பரிசுத்த வேதம் நம்முடைய கையில் ஆண்டு கொடுக்கப்பட்டாரோ அதே பரிசுத்த வேதமாக தான் என்றைக்குமே நிலைச்சிருக்கும். உன்னுடைய ஸ்கூல் புத்தகம் மாறி போகும், உன் காலேஜ் புத்தகம் மாறி போகும், எல்லாம் மாறி போகும். என் வேதம் பரிசுத்த வேதம் ஒரு நாளும் மாறி போகாது. இந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் நம்ம கொடுத்துருக்கோம் யோசித்து பாருங்க.
வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். பரிசுத்தத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், ஆண்டவர் கொடுத்த ஒரு பொக்கிஷம். எதுக்குன்னு தெரியுமா? அது வேதத்தை வாசிக்கும் போது தான் பரலோக ராஜ்யம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இயேசு கிறிஸ்துடைய ஊழியங்கள் என்னன்னு தெரியும். இயேசு எப்படி வாழ்ந்தார்னு தெரியும். அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து உங்களுக்கு தெரியணும்னா அந்த வேதாகமத்தை நீங்கள் படிக்கணும். வேதாகமத்தை படிக்கணும்னு நீங்கள் சாத்தான் ஈஸியாக உங்களை ஏமாற்றி போடுவான். இன்னைக்கு நிறைய விழுந்து போறீங்கல்ல, ஏன்னு தெரியுமா? வேத வசனம் இல்லை, சரியான வேத வசனம் இல்லை, சரியான வேத தியானம் உங்கள் வாழ்க்கையில் இல்லை. அதனால தான் நீங்கள் இன்னைக்கு விழுந்து போயிட்டே இருக்கீங்க. அந்த தீர்க்கதரிசியை பார்த்து, இந்த போதகரை பார்த்து, அந்த ஊழியத்தை பார்த்து, இந்த ஊழியத்தை பார்த்து விழுந்து போவதற்கான காரணமே எனக்கு அதுதான். ஏன்னு தெரியுமா? பாஸ்டர் சொல்கிறத கேட்குறோம், தீர்க்கதரிசி சொல்கிறத கேட்குறோம், ஊழியக்காரங்க சொல்கிறத கேட்குறோம். என்னைக்கு ஆண்டு சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம்? யோசித்து பாருங்க. என்னைக்கு ஆண்டு சொன்னாலும் நம்ம வாழ்க்கையில் நம்ம கேட்டிருக்கோம்? என்னைக்கு வேதத்தை தெளிவாக நம்ம படிச்சிருக்கோம்? ஏதோ அரை குறையா ஏதோ மனம் இருந்து மனம் இல்லாமல் படிக்கிற மாதிரி தானே வேதத்தை படித்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி வாழ்ந்தால் எப்படி ஆண்டவர் உங்களுக்கு சரியான வேத ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பாரு? யோசித்து பாருங்க. வேதம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வேதத்தை தேடி பார்க்கணும், அதை ஆராய்ந்து பார்க்கணும். இந்த பூமிக்கானவைகள் அல்ல, பரலோகத்துக்கான இதை தேடுங்களேன்னு தானே வேதம் சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கானவைகளை ஆனவைகளை குறித்து பிரசங்கிக்கல, பரலோக ராஜ்யத்தை குறித்து தானே பிரசங்கித்தாரு. மத்தேயு 4:17 என்ன சொல்லியிருக்கு? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் தானே சொல்லியிருக்கு. ஆனால் மனம் திரும்பாத பட்சத்தில் இன்னைக்கு நம்ம உலகத்தில் பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். நீங்க மனம் திரும்பாத பட்சத்தில் பரலோக ராஜ்யத்தை பார்க்கவே முடியாது அல்லவா? என்னைக்கு நம்ம உண்மையான வேத வசனங்களை நம்ம அறிந்து கொள்ள போறோம்? என்னைக்கு வேதாகமத்தை சத்தியங்களை நம்ம அறிந்து கொள்ள போறோம்? என்னைக்கு இயேசு கிறிஸ்துக்காக நம்ம வாழ போறோம்? என்னைக்கு தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நீதி நம்ம தேட போறோம்? நம்ம வாழ்க்கையில இப்படியே போயிட்டு இருந்தோம்னா நிச்சயமா பரலோக ராஜ்யத்தில் போகவே முடியாது. மனம் திரும்ப வேண்டிய நாட்கள்ல மனம் திரும்பணும். இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டிய நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும். வேதாகமத்தை பார்க்க வேண்டிய நேரத்தில் வேதாகமத்தை பார்க்கணும். ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் நம்ம ஜெபிக்கணும். இழந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை இழந்து போகாதீர்கள். இந்த சரீரத்திலிருந்து உன்னுடைய ஆவி பிரிந்து போனதென்றால், இந்த சரீரத்திலிருந்து உடைய ஆவி பிரிந்து போனது என்றால் சரீரம் செத்தது, அந்த மண்ணுக்கு திரும்பும். ஆனால் ஆவி எங்கு போகும்? எங்க போகும்? பரலோகத்துக்கு போக முடியுமா? ஆண்டவருக்காண்டி வாழலைன்னா பரலோகத்துக்கு போக முடியுமா? யோசித்து பாருங்க உங்க வாழ்க்கையில. ஐயோ, அன்னைக்கு நரகத்தில் போயிட்டு நீங்கள் அழுதுட்டு ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. நரகத்துக்கு போயிட்டு அழுதுகிட்டு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்பவுமே சொல்கிறேன், செய்ய வேண்டிய நாட்கள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்துருக்க நாட்களை நீ ஆண்டவருக்காண்டி செய்யாமல் அழுது விட்டு அங்கே நரகத்துக்கு போன பிறகு நரகத்திலிருந்து வெளியே வரவே முடியாது, வரவே முடியாது. ஆண்டவர் அழகான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு. ஒரு அழகான வாழ்க்கை. இயேசுக்காக வாழுங்க. எங்கே சேர்த்து வைக்கணும் பொக்கிஷங்களை? பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னுடைய ஜெப யாத்திரை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 271வது நாள். 271 நாட்கள் கர்த்தர் என்னை அற்புதமாக, அதிசயமாக, ஆச்சரியமாக யோசித்து பாருங்க.
என் கூட யார் இருக்காங்க? என் கூட யாருமே இல்லை. இயேசு என் கூட இருக்கார். 271 நாட்கள் வீடை விட்டு ஒவ்வொரு நாட்களும் நான் பிரயாணம் பண்ணணும், ஒவ்வொரு நாட்களும் ஊழியம் செய்யணும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும், ஒவ்வொரு நாளும் எனக்கு தங்குவதற்கான இடம், எனக்கான உணவு, எனக்கு வேண்டிய காரியங்களை ஒவ்வொரு நாளும். எனக்கு இதுவரைக்கும் நான் யாரையும் எனக்கு தெரியாதுங்க, உண்மையை சொல்கிறேன். நான் அங்கே இப்போ இருக்கிற இந்த ரூமுக்குள்ளே எனக்கு தெரியாது. தற்செயலாக தான் ஆண்டவர் அந்த வாசலை எனக்கு திறந்து கொடுத்தார். நாளைக்கு எங்கே தங்குவேன் ஆண்டவருக்கு தான் தெரியும். நாளைக்கு எங்கே சாப்பிடுவேன் ஆண்டவருக்கு தான் தெரியும். நாளைக்கு எங்கே ஊழியம் செய்வேன் ஆண்டவருக்கு தான் தெரியும். நான் ஆண்டவரை பார்த்து போகிறனால தான் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஊழியங்களை செய்ய முடியுது. அன்பான தேவச்சனமே, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்தியா தேசத்தில் ஊழியத்தை செய்யணும். ஆண்டவர் தேவையோடு இருக்கிறாரு. என்னை போல் அநேகர் ஊழியம் செய்ய எனக்கு எழும்பணும். இப்போ உலகத்தை பார்த்து ஊழியம் செய்யாதீங்க, இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஊழியம் செய்யுங்க. ஏன்னா சாத்தான் இன்னைக்கு கர்ச்சிக்கிற சிங்கத்தை போற யாரை விழுங்கலாம் என்று சுற்றி அலைந்து கொண்டிருக்கார். இன்னைக்கு ஊழியங்கள் திசை மாறி போயிட்டு இருக்கிறது, ஊழியங்கள் திசை மாறி போயிட்டு கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு சாத்தான் ஊழியங்களை கையில் எடுத்து அவன் ஆளுகை செய்துட்டு இருக்கான். ஊழியம் இயேசு கிறிஸ்துடையது, அந்த ஊழியத்தை நம்ம செய்யணும். ஆனால் இன்னைக்கு ஊழியங்கள் அந்தி கிறிஸ்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அதான் நிலவரமான உண்மை. அறிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவை நேசிங்க, அவரை விசுவாசிங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். ஆமென்.